பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒன்று கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி நான்கிலே நாம் வாசிக்கிறோம். உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரம் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது இயேசுவின் பிட்கப்பட்ட சரீரம். நெப்போலியனுக்கு இங்கிலாந்துக்கும் யுத்தம் நடந்த காலத்தில் கப்பற்படை தளபதியாக கொரேசியா நெல்சன் என்பவர் மிகவும் பிரசித்தி பெற்ற தலைவராக இருந்தார். இவர் இங்கிலாந்து நாட்டின் திறமையான கப்பல் படை தளபதியாக திகழ்ந்து வந்தார். இவர் இறந்தபோது இவரை அடக்கம் பண்ணுவதற்கு செயின்ட் பால் பேராலயத்திற்கு கொண்டு வந்தார்கள். சவப்பெட்டியை அவரிடமிருந்த மாலுமிகள் தங்கள் தோள் மேல் வைத்து சுமந்து கொண்டு வந்தார்கள். அந்த பட்டி பெட்டியின் மேல் இங்கிலாந்து நாட்டின் கொடி போர்த்தப்பட்டிருந்தது. ஆலயத்தில் ஆராதனை முடிந்த பிறகு அந்த பெட்டியை அங்கிருந்து கல்லறை தோட்டத்திற்கு கொண்டு போனார்கள். தங்கள் தளபதியை உடலை பவ்யமாக குழிக்குள் இறக்கிய பிறகு அவர் மேல் போட்டப்பட்டிருந்த கொடியை எல்லோரும் ஒரே சமயத்தில் ஆளுக்கு ஒரு பக்கமாக இழுத்தார்கள். அந்த கொடி கிழிக்கப்பட்டு ஆளுக்கொரு துண்டு கிடைத்தது. அப்பொழுது அவர்கள், எங்கள் தளபதியின் ஒரு பகுதி எங்கள் கையில் இருக்கிறது, நாங்கள் அவரை ஒருபொழுதும் மறக்க மாட்டோம் என்று கூறி ஆளுக்கொரு துண்டு எடுத்துக்கொண்டு வெளியினார்கள். தங்கள் மதிப்புக்குரிய தளபதி இறந்து போனார் என்பதை மனதில் வைத்திருக்கும் விதமாக அவர் உடல் மீது போர்த்தப்பட்டிருந்த தேச கொடியின் ஒரு பகுதியை கையில் எடுத்துக்கொண்டு போனார்கள். இயேசு மரிக்கப் போகிற சமயத்தில் பஸ்கா அப்பத்தை பிட்டு ஒருவருக்கொருவர் கொடுத்து, இது என்னுடைய சரீரம், இதை நீங்கள் சாப்பிடும் போதெல்லாம் என் மரணத்தை தெரிவிப்பீர்கள் என்று சொல்லி அவர்கள் கையில் அதை கொடுத்தார். நாம் ராபோஜன ஆராதனையில் அப்படிப்பட்ட மனநிலையிலும் பங்கு பெறுகிறோமா? யோசித்து பாருங்கள். நாம் சாப்பிடுகிற அப்பம் என் இரட்சகரின் இயேசுவின் பிற்கப்பட்ட சரீரம் என்னும் எண்ணம் உங்கள் உள்ளத்தில் ஏற்படுகிறதா? அவர் அன்புள்ள அன்பால் உள்ளம் அவரை காண இயங்குகிறதா? சிந்தித்து பாருங்கள் தேவனுடைய பிள்ளைகளே. உங்களுக்காகவும் எனக்காகவும் மரிக்கப்பட்ட அந்த தேவன் அவருடைய அடையாளமாக அந்த அப்பம் இருக்கிறது. அதை நாம் புசிக்கும் போதெல்லாம் அவரை நினைவு கூறுவோம். நம்முடைய பாவங்களை அவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து அறிக்கை செய்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.